மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல ரத்தினமே பொன்னம்மா
ஆமோய்
பொன்னம்மா.
அடியே
மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் பூசி மஞ்ச மாமா வாங்கி தந்த மஞ்ச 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 மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் பூசி மல்லிகைப்பூ தலையில் பூசி மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல ரத்தினமே பொன்னம்மா, ஆசை காணல ரத்தினமே பொன்னம்மா.
எப்படி அப்படி அப்படி அப்படியே
போடு போடு போடு
அடியே சக்காலத்தியே செல்லு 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 செல்லு
போடுறா. அள்ளி குண்ட போட்டுக்கிட்டு அள்ளி குண்ட போட்டுக்கிட்டு என் மாமோ அள்ளி குண்ட போட்டுக்கிட்டு அள்ளி குண்ட போட்டுக்கிட்டு ஆசையோட நான் வந்தேன், ஆசையோட நான் வந்தேன். அத்தான காணலையே, என் அத்தான காணலையே.
என்னடி
அத்தான் குப்புறப்படுத்திட்டாரியா?
மல்லாக்க இதுக்கு பேரு குப்பரையா உனக்கு?
மல்லாக்க இல்லையா? ஐயோ குப்புறப்படுத்து கிடக்கிறாரு, நீ வேற.
குப்பரையா?
மாமா
சூப்பர்.
ஐயோ சாமி கிளம்பிடுச்சுடா. அறத்துக்குள்ள இங்க இவர் இவர் முழு தூக்கத்தில்.
எழுப்பு எழுப்பு எல்லாரையும். கச்சேரி பார்க்க வந்துட்டு படுக்கு.
வாங்க மாமா, I love you. வாங்க. இவரை எழுப்ப முடியாதுடா, அவர் வந்து இப்போ டோக்கன் போட்டிருக்காரு படுத்து தூங்குறதுக்கு.
ஏன் டோக்கன் போட்டிருக்காப்லையா?
ம் இவங்கெல்லாம் யாரு நினச்ச?
வாழ்த்துக்கள்.
அவ் அவ்வளோ பேரும் என் தாய் மாமங்க.
யார் இதெல்லாம்? யார் யாரு?
எனக்கு தாய்மா மட்டும் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
தாய்மா மட்டும் இந்த ஊரில் ஐம்பத்தி ரெண்டு பேர், Fifty two.
Fifty two members.
அதில் நாலு பேர் தான் இங்கே உட்காந்துருக்காங்க, மற்றவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல.
Wow my God. எங்க எல்லாம் உறக்கத்தில் இருக்காங்களா? அங்க பாரு, எங்க பாரு மாமா, அங்க பாரு, இந்தோ பார், கை காட்டுறத அங்க பார்.
எங்க அவங்க மாமிங்க இல்லை, அவங்க இப்போ வராளுங்க பாருங்க, அவங்களுக்கு மச்சாங்க.
ஆ மச்சாங்களா அவங்கெல்லாம்?
என் கம்பெனி இந்த கம்பெனி இல்லை.
ஆ சரி. இப்போ வந்து
ஏ இப்போ நான் வந்து மச்சான்னு சொல்லணுமா? இவ இவங்க அத்தனை பேரும் என் தாய் மாமன் சொன்னாலே மச்சான் தானே அர்த்தம்.
ஆமாம் மச்சான் மாமா எல்லாம் ஒன்று தானையா?
அதில் இந்த மாமன் முக்கியம். இந்த மாமன் முக்கியமாக என்ன தெரியுமா சொல்கிறாரு?
என்ன பண்ணுறாப்புல?
என்னை மச்சான் மட்டும் வச்சுக்கிறாரு.
மச்சானை மட்டும் வச்சுக்க
இன்னிலிருந்து ரெண்டு வருஷத்துக்கு வரதான் அக்ரிமெண்ட் போடலான்னு இருக்கேன்.
அக்ரிமெண்ட்டு. இப்போ போகும்போது எழுதி போட்டு தான் போகிறான்.
மாமா ஐயோ மாமனுக்கு கொஞ்சம் வழுக்க விழுந்துருக்கு.
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து வழுக்கைக்கும் அதுக்கு என்னுடைய சம்பந்தம்
விழுகட்டும். ஏன் விழுந்துச்சு? என்ன என்னைக்கு பார்த்தாரோ அன்னையிலிருந்து கொட்டுது பணம், பணமா கொட்டுது.
என்னது? உன்னை பார்த்ததுலேருந்து கொட்டுதா?
ஏங்க மாமா, இது யாரு?
ஆ
யார் அது?
நான் சொல்லவே இல்லை. பேத்தி அப்படி சொல்லணும். நல்லா இருக்கியாத்தா? என்ன ஏதோ கோபத்தில் இருக்கிற என்ன போகிறான், ஏதோ பேய் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்குன்னு பயந்துருச்சு.
ஏய் அதெல்லாம் இல்லடி, அவர் உன்னை ரசிக்கிறாப்புல.
ஆ எங்க ரசிக்கிறீங்களா?
ஆமா.
அவங்க ஏன் மச்சான் காலு உங்களுக்கு காலு கடுக்குது, எனக்கு கடுக்குது.
ஏய்
இதெல்லாம் நீங்க கேட்கலாமா? நீங்க கேள்வி மாமனுக்கு காலு கடிக்குதாமாங்க?
மாமனுக்கு கால் கடுக்குது, கால் அமுக்கி விட்றி.
காலை அமுக்கிவிட எதங்க அனுப்பிவிடா மாமாவுக்கு?
காலு, கை, நெஞ்சு.
ஆ எல்லாம் வேணுமா? ஆ நெஞ்சு மாமா விட்டு.
ஏய்
ஏங்க நீங்க நல்லா இருக்கிறீங்களா? என்ன உங்க முடி கம்பி மாதிரி இருக்கும் போல இருக்கு. மாமா மாமா நீங்க எங்க தெரிஞ்சு போறீங்க? எங்க?
ஏய்
ஐயோ மாமனுக்கு கோபம் வந்துருச்சா? ஏயா நீ வேற.
கோவமெல்லாம் வரல, நீ கட்டி பிடிச்சின்னா அவ்வளோதான், முடிஞ்சிட்டு.
ஆ வெக்க வந்துருச்சா? அந்த ஐம்பத்தி ரெண்டு பேர் சொன்ன பாத்தியா, அதுல இந்த மாமன் தான் இருபத்தி எட்டாவது ஆளு.
ஆமா
உட்காரு மாமா, நல்லா இருப்பி, உட்காருங்க. எங்க எங்க போறீங்க இப்ப?
உட்காருங்க உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
எங்க போறீங்க நீங்க? உட்காருறீங்களா இல்லை மைனர் ராஜ கழட்ட நானு? உட்காருங்க மாமா. நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஐயோ இந்த என்ன அந்த மாமா விரட்டி விட்டாரு, இந்த மாமா பக்கத்தில் கூப்பிட்றாரு.
அது யாரு? வாய்ப்பு இருக்கு.
உனக்கு தெரியாதுங்க, இவங்க அத்தனை பேர் நேராக என்னை கூட்டிகிட்டு போவாங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு.
என்ன எங்க எங்கடி விட்டுருமுகா?
அட பெட்ரூமுக்குங்க. ம் ஐயோ நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அங்கே என்ன தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
இவ்வளோ மோசமா. ஆ தூங்க சொல்லிட்டு கடைக்கு.
ம் எனக்கா காடை, கபதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
சரி. காடை, கௌதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
ஏன் மச்சான்?
அப்படி மானங்கட்ட செருக்கி.
ஆ
ஏ ஆட்டுக்கு ஏதிரி முட்டை?
யோ நீ தானே என் பக்கத்தில் உட்காந்துருந்த. இத்தா இத்தா தட்டி பெருசு பெருசா ரெண்டு முட்டை வச்சாங்களா இல்லையா?
நான் தான் உட்காந்துருந்தேன். ஆமா.
நல்லா விரட்டணும்.
ஐ அது என்ன என்ன
ஏங்க
அது பூவரசனோட கொட்டை.
யார் கொட்டை?
அவன் அங்கே போயிட்டான், பூவரசன் கிட்ட போயிட்டான் அவன்.
அட்ரா சக்க
ஆமா அக்கா தங்கச்சிக்கு இவ்வளோ பேர் தானா?
பூவரசனோடதா?
எங்க
இப்போதான் தெரியுது எனக்கு.
நீ இங்க பாடுறா, நீ அங்கெல்லாம் பார்க்காதடா.
ஏய் இல்ல தெரிஞ்சுக்கணும்ல நம்மளாம் எல்லாத்தையும் நிலவரத்தை
அதெல்லாம் உலகம் தெரிஞ்ச விஷயம், அதெல்லாம் நீ பார்க்க கூடாது. முக்கியமா இங்க யார் தெரியுமா?
தெரியும்டி.
இவங்க பாத்தியா, இவங்க ஒரு பத்து பேர், அந்த குரூப் ஒரு பத்து, அங்க ஒரு முப்பது குரூப்பு.
ஆ ரைட்டு ரைட்டு.
ஏன் தெரியுமா இவங்கெல்லாம் தனித்தனியாக உட்காந்துருக்காங்க?
ஏன் தனித்தனியாக உட்காந்துருக்காங்க?
இவங்கெல்லாம் குழுவில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குழு
ம் எக்குடாஸ், கொடாக், மகேந்திரா, புதாறு, பழையாறு, விடிவெள்ளி.
ஏக்குடாஸ், கொடாக், மகேந்திரா, புதாறு, பழையாறு, விடிவெள்ளி.
இந்த வெள்ளின்னு எதுக்கு தெரியுமா வச்சாங்க?
எதுக்கு வெள்ளி?
விடியறதுக்குள்ள விளக்கு பிடிச்சி நிற்கணும்.
என்னத்த?
அந்த ஆபீசர் பணம் வாங்குறதுக்கு வருவார், அதுக்காக தான் விடிவெள்ளின்னு வச்சுக்கிறாங்க.
சரி விடிவெள்ளி.
அந்த இந்த ஆத்தா என்ன குனிஞ்சுக்கிட்டே சிரிக்கிறிய? என்ன என்ன இப்படி குனிஞ்சுக்கிட்டு சிரிக்கலாமா நீ?
நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல
என்னடி செஞ்சீங்க?
என்ன நாங்க எது வேணுமாலும் செய்வோம். நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம்?
என்னது?
ஏன் வந்திருக்கோம்?
ஏன் வந்திருக்கோம்?
என் அக்கா தங்கச்சிங்களாம் எதுக்கு வந்திருக்கு?
எதுக்கு வந்திருக்கு?
என் புருஷனை ஒருத்தி கொண்டக்காரி மூணு வருஷமா வச்சிருக்கலாம்ல, அந்த கொண்டக்காரியை கூப்பிடு.
யாரு? அடியே,
அவ டங்கு வர அன்னைக்கு நான் அக்குல
அதெல்லாம் நீ வாய்ப்பே இல்லை ராஜா, புரட்சி எடுத்துருவாப்ல.
என்னால முடியலன்னா என் தங்கச்சிக்கிட்ட கொடுப்பேன் மைக்க. அடியே அடி வெக்க கட்ட சிரிக்கி, அடி சந்துக்குள்ள போனவளே, அடி பொந்துக்குள்ள போனவளே, அடி ஒன்னாதாக்கி நின்னவளே, அடி பணியாரத்துக்கு நின்னவளே, அடி பழம்பழத்துக்கு நின்னவளே, அடி கருவாட்டுக்கு நின்னவளே, காஞ்ச மட்டைக்கு நின்னவளே, தெண்டை ஓலைக்கு நின்னவளே.
ஏய், இதெல்லாம் யார கேக்குற?
ஒன்னா தாண்டி கேட்கிறேன், வெக்க கட்ட சிரிக்கி.
என்னைய பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன உன்னை பத்தி தெரியும்?
போடி எடுவட்ட சிரிக்கி, எடுவடாத சிரிக்கி, அங்கன நின்னவள, இங்கன நின்னவள, சந்துல நின்னவள, பொத்துல நின்னவள, என் பணியாரத்துக்கு படுத்து கிடந்தவள, இட்லிக்கு ஏமாந்து நின்னவள, தோசைக்கு தொண்ணாந்து நின்னவள, தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, இளையகுடி பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, இன்னைக்கு வேன்ல இருந்து கீழே விழுக பார்த்தவள,
கத்தரிக்காய்க்கு காஞ்சவளே, சொரைக்காய்க்கு சோந்தவளே, அவரைக்காய்க்கு அலைஞ்சவளே, பரங்கிக்காய்க்கு போய்
ஏய் நிப்
படுத்து கிடந்தவள,
தவுளுக்காருக்கிட்ட எங்கடி காணா?
ஏ நிப் ஏ நிப்பாட்ரி.
தவுளுக்கார காணா.
அவ அவ்வளோ பேசுறா, நான் அக்கா தங்கச்சிங்கிறேன், நீங்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறீங்க.
ஏன் சிரிச்சா என்ன?
எது
என்னங்க,
திருச்சிக்கு வரலையா முடி நீ?
யாரும் திருச்சிக்கு வரலையா?
எதுக்கு திருச்சிக்கு வரணும்?
என்ன இந்த மாமா என்னமோ திரிக்கிறாரா? என்ன வரா
அடி நீ திருச்சிக்கு அவரை தேடி போனவளே.
திருச்சி? ஓ, அந்த மாமா திருச்சிக்காரரா? மரியாதை உங்களுக்கு அவரை தாண்டி.
அப்படி சொல்லுங்க.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிக்கு ஜிக்குன்னு ஆண்டஞ்சான்.
சரி, தஞ்சாவூர் வழக்கா இவன் கதையை கொஞ்சம் கேளக்கான்னு சொன்னாங்களாம்.
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் கிழக்குன்னு தாப்பா.
தண்ணிக்குள்ள இருக்குமா, தண்ணிக்குள்ள இருக்குமா கோர, அதுக்குள்ள இருக்குமா இத்த தண்டி சார, இத்த தண்டி சார.
சாரைய ஏன் மாமா திருச்சிக்காரர சாரைய பாத்தியா நீ? பார்க்கல. அவன் என்னமோ இத்தா தாண்டி சாரைங்கிறா.
அப்புறம் என்னது மண்ணுளி பாம்பா?
அவருக்கு மொன்னையா. ம் ம் ஏய் சும்மா கம்ப்யூட்டர் ஏதாவது இழுத்து விட்டு போவார் உனக்கு. சிறங்கு ஊத்தி சிறங்கு ஊத்தி சீரகத்துக்கு போனாலும் அங்க ரெண்டு சிறங்கு ஊத்தி விருக்கு விருக்குனாலாம். ம் விருக்கு விருக்குனாலாம்.
எப்படி? ம்
ம்
கோலம் போட தெரியாத சக்காலத்தி கும்பகோணம் வரைக்கும் குனிஞ்சுக்கிட்டே போனாலாம்.
மூணு மூணு ஆறு உங்க ரெண்டு பேர்த்தையும் எவனா போட்டு
அடி அந்த மாதிரி இந்த மாதிரி முள்ள மாதிரி சொன்னானா, இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த கேப் மாதிரி கேட்டானா எடுவட்ட சிறு
ஏய்
அப்படி போடு இப்படி போடு அதுல போடு இதுல போடுனா உங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேயாவது கொண்டு போய் கடப்பையில போடுறாங்களா.
ஊர் சுத்தி முத்தம்மா வீடு வத்தலாமனால நான் லண்டனுக்கு போயிட்டு வரேன், ஏன் முட்டு புள்ள பத்திரமுனாலாம்.
காரை குட்டி செல்ல குட்டி உன்னை எவனா போட்டு ஏறு குட்டினாங்களா. பேசுறி பாப்பா.
வாடி ஆயா கடை கோலா புட்டேனாலும் என் டீ கடை டவரா சட்டேனாலாம். பேசுடி, நீ என்னதான் பேசுவ பேசுடி.
முத்தாளம்மா என்ன என்னடி நான் பேசப்பட்டு குலுக்குங்குது.
ஆ பேசுடி. டேய் அவ பேசும்போது சவுண்டை வச்சு விடு, பேசுடி.
முத்தாளம்மா மூணு நாளா, நக்காளம்மா நாலு நாளா.
ஆ மரம் ஏற தெரியாத சக்காலத்தி முருங்கை மரத்தில் ஏறிட்டு குவா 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 குவா.
கடையில விற்கிதான் ஷாம்புன்னு எவனையாவது புடி.
பாண்டை குளிக்க போனாலும் வேண்டாம் சனிக்கிழமை திரும்பி வந்தல எடுவட்ட சிரிக்கி
ஏய்
என்னடி இப்ப சொல்ல வரீங்க?
என்ன?
ஏய் கீழே விடு, கீழே விடு.
என்ன இப்ப தெரிக்கிறான்?
என்ன அப்புறம் அந்த சின்ன பிள்ளை இல்லையா, பயப்படாதா?
பயப்படாத மச்சான், எல்லாம் உள்ள டவுசர் போட்டு வச்சிருக்கிறேன்.
என்ன நீ பாவாடை கட்டாம டவுசரை போட்டு வந்திருக்க?
அது என் மாமன் தான் வாங்கி கொடுத்தாரு. அவர் தான் இப்போ கவுந்து கிடக்குறாரு.
இல்ல மாமன் வாங்கி கொடுத்தாரா இல்ல அவர் போட்டிருந்ததை கழட்டி கொடுத்தாரா?
ஐயோ, அவர் போட்டது அவருக்கு பிடிக்கலையா, அதனால நான் போடணும்னு சொன்னாரு.
அப்படியா?
ம், பட்டுக்கோட்டையில் அங்கொப்பேன் புட்டு விக்கையில், பட்டுக்கோட்டையில் அங்கொப்பேன் புட்டு விக்கையில், நானும் இல்லாட்டி.
அப்படியா? கந்தரக்கோட்டை இல்ல கொப்ப கடலை விக்கையில, கந்தரக்கோட்டை இல்ல கொப்ப கடலை விக்கையில, நானும் இல்லாட்டி கொப்ப நாரி போவாண்டி, கொன்ன நாரி போவாண்டி, நீயும் நாரி போவாண்டி.
வாங்க மச்சான், நீங்க இப்போதான் வந்தீங்களா? என்னம்மா அவ வீசி போவாங்கிறா, நாரி போவாங்கிறா, எனக்குன்னா நீங்க பாட்டுக்கு போனை பேசிட்டு வரீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு போன் வரலாமா?
யாரா இருக்கும்
அவர் இப்போதான் லைன் ஓடுது அவருக்கு மாமனுக்கு.
லைனா?
ஆமாம், நீங்கள் என்ன காலை தூக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்களே?
கீழே ஈரமா இருக்குல்ல.
கீழே இறக்க இறக்கக்கூடாது.
ம்,
ஆமாம் ஆமாம், ஈரமாக தான் இருக்கும். I love you மச்சான். இவர் இவரை மட்டும் தான் நான் லவ் பண்ணுறேன்.
அப்படின்னா என்ன?
மீசை இவருக்கு மட்டும் தான் சுருண்டு சுருண்டு கிடக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் நீண்டு போச்சு.
அப்படின்னா என்ன? மற்றவங்களுக்கெல்லாம்
அங்கே போகணுமா? என்ன இந்த மாமன் புதுசாக அங்கே போக்குறாரு? தன்னானே நான் நன்னே. ஏய், அட நிப்பாட்டுங்கடா. என்ன உங்களை வந்து பார்த்துட்டு வர சொல்றாரு? என்ன போறான்?
அக்கா தங்கச்சி அப்புறம் பாக்குறது இல்லையா?
என்னக்கா நீ விறக்க விறக்க இப்படி முறைச்சுக்கிட்டு பார்க்குற என்னக்கா?
என்ன அந்த மழை பெஞ்சனால தான். ம்,
என்ன மாமைக்கு இங்கே மட்டும் தனியாக உட்காந்துருக்காங்களே ரெண்டு பேரும் பெண்கள் பக்கத்தில். மாமா, இந்த மாமா கோவக்காரரா இருப்பார் போல இருக்கு. மாமா I love you மாமா. என்ன இவருக்கு மாமனுக்கு பின்னாடி ஃபுல்லாக முள்ளு மாதிரி இருக்கடி முடி, முழு முடி முள்ளு மாதிரி இருக்குங்கிற.
எது முள்ளு மாதிரி இருக்கா?
இங்கே வேற ஒரு பக்கெட்டு தூறுது, அது வேற அவருக்கு புரியாம பேசிட்டு இருக்கிறாரு. தன்னானே நானே நாலு புளிய மரம் நாற்பத்தெட்டு தென்னை மரம், நாற்பத்தெட்டு தென்னை மரம், தென்னை மரம் பக்கத்திலே என் மச்சானே ஏங்கி காத்து நின்னு ரத்தினமே பொன்னம்மா, ஏங்கி காத்து நின்னு ரத்தினமே பொன்னம்மா. போடு போடு போடு.
ஆமா ஆமா,
ம் ம்
எது
கீபோர்டுக்காரர் இப்போ தாண்டி மேப்போர்டு வேலை பார்க்குறாரு.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம்,
உனக்கு ஏதாவது இருக்குதா? இப்படி இப்படியெல்லாம் நீ பேசலாமாக்கா?
எதை கேக்குற? ஓ, நான் அப்படி பேசுறேன்னா
அவன் குச்சியை விட்டு ஆட்டுறான் என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிற நீ.
நான் பார்க்கல. இல்ல என்னன்னு
இந்த ஊர் மச்சாண்டெல்லாம் கேட்டுப்பாரு. இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்பர் ஒன் தெரியுமா?
நம்பர் ஒன்னா?
ம், அடக்கத்தை காட்டவா?
ஆஹா, காட்டுங்க.
இதுக்கு பேர் தான்.
ஆத்தாடி, என்ன அடக்க ஒரு அடி இருக்கு? என்ன எல்லாம் உள்ள உள்ள ஒரே பேட்டரியா இருக்கு. என்ன
என்னடி பேட்டரி உள்ள இருந்து வெளியில வருது?
அதானே கொட்டுது என்ன?
அவனும் பேட்டரி வேலை பார்த்துருக்கான்ல, அதனாலதான்
பேட்டரியை வச்சுதான் நீ லைட் எரிய வச்சிருக்க. நீ லைட் அதில் தான் எரிச்சுக்கிட்டு இருக்க தெரியுது.
ஏன் லைட்டு அவிஞ்சு போச்சு, அவன் லைட்டு எரியுது.
ஆஹா, அடக்கம் எப்படி இருக்கும்?
இதுக்கு பேர் தான் அடக்கம். ஒடுக்கத்தை காட்டவா? இதுக்கு பேர்
என்னமோ தெரிச்சு ஓடுது. என்னது அது?
உள்ள ரெண்டு உனக்காகவே வச்சிருந்தேங்க்கா.
என்னது இந்த பேட்டரி ரொம்ப குட்டி.
அதான்க்கா பேட்டரி.
இதை ஜூம் பண்ணி எடுக்க ப்ளீஸ்.
அது வந்து குட்டி உண்டாதான் இருக்கு. இங்க பாரு, உனக்கு தெரியாது, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
இது நல்லா லைட் எரியணும்னா எனக்கு இது பத்தா குறையாதோ?
அது சின்னதா இருக்கனால தான் பளிச்சு பளிச்சுன்னு எரியுது.
சின்னதா இருந்தாலும்
சரி இருக்கட்டும். இவ்வளவு நேரம் நிக்கலாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்ன ஒண்ணு, நாங்களே பாட்டு பாடி டான்ஸ் ஆடணும். ம், பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
நானும் பாட்டு பாடவாக்கா? அருமையா பாடுவேன்க்கா.
நல்லா பாடுவீங்களா?
என்ன அப்படி கேட்குற? நம்ம யார் கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆஹா, யாரு கச்சேரிக்கு?
நம்ம சுந்தர்ஜி கருத்த புள்ள மச்சான் கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
சுந்தரிசி. ஆமா, எப்படி சுந்தரிசி பக்தியா பாடணும்.
அப்படின்னா எப்படி பாடணும்? பைய பக்தியோட பாடணும். சாமி பாட்டு பாட போறேன்.
பாடுங்க.
கையெடுத்து கும்பிடுங்க. கண்ணை முடுங்க, கண்ணை முடுங்க. ஏம்மா இங்கே ஏற சொல்லம்மா, அங்க கையெடுத்து கும்பிட சொல்லம்மா.
ஆ, கும்பிடவா?
சாமி பாட்டு பாடவா?
பாடுங்க.
கல்லா குல்லா முண்டே.
ஏய், என்னது அது?
ஐயோ மலையாள பாட்டு.
மலையாள பாட்டா?
ம், குலா குலா குண்டே.
சரி பாடுங்க. ஏய், என்ன அசிங்கமா பண்ற மாதிரி இருக்கேன்னு?
ஐயோ சத்தியமாய் கேட்டதுல சுந்தரவடி வேலனே.
ஆஹா,
பட் இவ எங்க இருந்து நீ அடிக்க அடிக்கடி அடிக்கடி ஒடியாந்துறாள்? எங்கடி போறாவ
ஆ, என்ன இவன் எங்க உள்ள உள்ள போயிட்டு வரல? என்ன
அதானே என்னமோ முண்டை முண்டைன்னு.
நீ? உள்ள உள்ள போயிட்டு எங்க இங்க என்னடி வேலை உனக்கு? உன் போன நோண்டாதானே எத்தனை தடவை சொல்லிருக்க, போடி உள்ள படி, மறுபடியும் போய் பேசிட்டு வா போ. ஆமா இந்த பாட்டெல்லாம் வேணாங்க்கா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வேணாம். என்னது?
எப்பவுமே வந்தோடனே என் மச்சான் சொன்னாரு, அவருக்காகவே பாட சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு? அவருக்காக என்ன பாட சொல்லியிருக்காரு?
தங்க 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 butterfly butterfly where are you going? தங்க தங்க தங்க.
ஐ, இது நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப.
நல்லா இருக்குக்கா. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கடி போறேன்? கத்திரிக்காய் கூட குள்ள தூங்க போறேன். கத்திரிக்காய் கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? முள்ளங்கி கீரைக்குள்ள தூங்க போவேன். எப்படி இப்ப கூட ஒரு பாட்டு லேட்டஸ்டா விட்டுருக்காங்களாக்கா.
ஆ, அது என்ன பாட்டு?
ஒன்னாம் தரம் பல்லும் தரம் ஒரு மூஞ்சி பி பி தரம் பி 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 பி. என்னடி பீக்கெல்லாம் பாட்டு வருது?
இது என்னடி இது கருமம்? எனக்கு பிடிக்கல.
ஆனா இதை விட லேட்டஸ்டா இப்ப பாட்டு வந்திருக்கு தெரியுமா?
அது என்ன பாட்டு?
சூப்பர் பாட்டு வச்சிருக்கிறேன்.
சூப்பர் பாட்டு.
அண்ணன பாத்தியா அப்பன கேக்கேனா, எ பாத்தியா அப்பன கூ கூ கூ, எ பாத்து கூ எ பாத்து கூ ஏ.
ஏக்கா இதுவும் பிடிக்கலையா?
இதுவும் எனக்கு பிடிக்கல.
இது நல்லா இல்ல. இப்ப வேற பாட்டை பாடவா?
வேற பாட்டை பாடுங்க.
தூத்துக்குடி கொத்தனார்.
ஏய், எத்த தண்டி பாட்டை பாட போற? இங்க போ.
அது வேணாமா? வேற என்ன பாடலாம்?
என்ன?
நான் ஐயோ உனக்காக பாடவாக்கா? சூப்பர் பாட்டு வச்சிருக்கிறேக்கா.
ஆஹா, எது?
சீச்சி கீரை நுனிச்சி, சீச்சி கீரை நுனிச்சி,
சீ, அப்படியா வர அந்த பாட்டு?
சீச்சி சீரை நுனிச்சி, சீச்சி சீரை நுனிச்சி.
ஆஹா,
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, நான் பணக்கார இல்லைன்னு தான் பிரகாஷ் கூட போனியே, நான் ஊருக்கு தான் வரும்போது சுரிஞ்சு கூட போனியே. சீச்சி சீரை நுனிச்சி. இங்க பாத்தியா, நான் கவலையில பண்ணா ஒண்ணு கூட வரமாட்டேங்குதுன்னு கையை விரிக்கிறான்.
ஆமா ஆமா.
இவன் மட்டும்தான் கம்பியா?
ம்,
ம். ஆனா இதெல்லாம் வேணவே வேணாக்கா, இப்படியெல்லாம் பாடவே கூடாது.
வேணவே வேணாம், பாடவே கூடாது.
இப்ப கூட லேட்டஸ்டா ஒரு பாட்டு விட்டாங்களா, முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ.
என்ன பாட்டு?
அதுக்கும் வாசிக்கிறான்டா இவன், எதுக்கு எடுத்தாலும் வாசிக்கிறான்டா.
ஆமா, இது நல்ல பாட்டு.
அரே தம் அரே தம் தம். இங்க பாத்தியா,
ஆத்தாடி, இந்த பாட்டை கெடுத்து அள்ளி வச்சுட்டாங்களே, என்ன செய்ய?
இது உந்தன் கையில் சொர்க்கம், முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ.
ஆஹா,
அட கம்முனுறா.
ஐயோ, இந்த பாட்டை எழுதுனவங்க பாடுனவங்க எல்லாம் கேட்டாங்க,
சூப்பர் பாட்டுக்கா.
அந்த வேலையை அதோட விட்டுருவாங்க.
அரே தம் அரே தம் தம். எப்படிக்கா? சரி அது இருக்கட்டும், இது கூட வேணாங்க்கா.
வேணாம் வேணாம்.
நம்ம பிரகாஷ் பண்ண தெரியுமா?
என்னது?
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. என்ன அவருக்கு ரத்த கொதிப்புனா உங்களுக்கு இதாயிரும் போல இருக்க.
ஆமா, எனக்கு ரத்த கொதிப்பு வரும்ல.
கீழே காத்து, மேல காத்து, சைட்ல காத்து, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, திரும்பி பார்த்தா குப்பை மேடுமா.
எது? ஆஹா, ம்.
ஒச்சக்கல பிற பிரியாணி, அச்சுக்க அச்சுக்க பிரியாணி, கோத்தா கொம்.
டேய், என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்ற? சரி.
நான் எதை வேணுமாலும் சொல்லுவேம்மா.
ஆஹா,
ஆனா நான் கிராமிய பாட்டை தான்க்கா பாடுவேன்.
கிராமிய பாட்டு
எனக்கு இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, அதெல்லாம் பாட சொல்லி சொன்னாங்க.
சொல்லிருப்பாங்களா? சொல்லி கொடுத்தாங்களா?
ம், மணிக்கு ஒரு மணிக்கு ஒரு தடவை சொல்லி கொடுத்தாங்க பாட்டு.
சரி சரி. அப்படியா? அதை எனக்கு சொல்லி தரியா?
உனக்கு சொல்லக்கூடாதான், எனக்கு மட்டும் தான் சொல்லணுமா?
ஏன்?
மறிக்கொள்ளுந்தே என் மல்லிகை பூவே.
ஆஹா, சரி.
வாங்க பிரகாஷ் மச்சான், இங்க வாங்களேன்.
ம்,
மறிக்கொழுந்தே என் மல்லிகை பூவே, மாமனுக்கு புடுக்கலையா?
சரி. ஏய் ஏய் வாய மூடு.
ஏங்க
அதெல்லாம் பாட்டு எப்படியா வரும்?
அது அவிஞ்சு போச்சாம்ல.
போப்பா நீ உள்ள போப்பா.
வரும்போதே சொன்னா ரொம்ப இதாகி போய் கிடக்குனே அப்படின்னா.
என்னன்னு? ஐயோ
போடா போடா நல்லா இருப்ப போ. பின்னாடியும் காணா.
ஏய் மாமன் மாமனுக்கு பிடிக்கலையா?
என்ன பிரகாஷ் மச்சானுக்கு பின்னாடியும் காணா முன்னாடியும் காணா, சப்பி போயிருக்கு.
அப்படியே அயன் பண்ண மாதிரி இருக்குல்ல. சீ கர்மம், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
எங்க நீ திரும்பு, உனக்கு மட்டும் நீண்டாப்புல இருக்க என்ன உரம்? சரி விடுக்கா, இப்படி எல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் மெனக்கட்டு ஒரு பாட்டு பிடிச்சிருக்கேன்.
எனக்கு தெரியும்.
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
என்ன பாட்டு? பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
அதோ பாரு எங்க அக்கா ஒன்று நிற்கி பார்த்தியா?
ஆமா அக்கா நிக்குது.
அந்த அக்காவும் நானும் தான் நைட்டு மூணு மணிக்கு டியூன் பிடிச்சோம்.
ஆ அப்படியா?
ம் எங்க எங்க மச்சான் அந்த அஞ்சே முக்கால் சுதி சொல்ற மாதிரி வாசிங்க.
அந்த பாட்டை பாடியே கட்டணும். ம்
சா ம் ரீ. அட இருங்கடா ஏட்டா வாசிங்க. ரீ கோ மோ.
ஐயையோ, இதை அவர் கத்துக்கறல, அதை கத்துக்கறல.
ஐயோ அத அதை விட்டுட்டாரு.
செய்யறது மட்டும்.
நீங்க வந்து ஒன்னே காலில் பிடிக்க அஞ்சே முக்க வேணாம். எங்க மச்சான் தாக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி தோக்கு தக்கரி. என்ன டபுள் சைடு டக்கு நிக்கிறீ வருது, டபுள் நக்கரியா இருக்கும் போல இருக்கு. மறைந்திருந்து பார்க்கும் மருமவனே.
போய் உட்காரப்பா.
ஏங்க பண்றான் ஒரு ஆம்பளை வேஷம் போட்டதுக்கே இப்படி பாக்குறானே.
பத்தே
இப்ப நான் நம்பி பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பேரும் வந்துருக்கிறீங்களே, ஒன்னும் பண்ண மாட்டான், கண்ணை மூடி தூக்கிடுவான்.
என்ன பண்ணுவாவே வர
தக்கதிமி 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 தா தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தா. நொக்கு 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 மட்டும் கரெக்டா அடிக்கிறியே.
ஆமா.
நொக்கு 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 நக்கு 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 புழு புழு வாசிரா வாசிரா.
ஏய் அவரு கத்துக்கறல, அவருக்கு அது சத்தியமா தெரியாது.
அந்த ஐயோ நக்கு நக்கு புழு புழு அவர் தெரியாதா? நீ தான் மச்சான் கரெக்டான தமிழ்காரர். நீ வந்து ஒன்னே முக்கால பிடிக்கிறீங்க மச்சான். நீங்க பதிமூணு பிடிக்க. இப்போ பாட போறேன்.
ஆ பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு. நான் பாடினோடனே என் தாய் மாமா அத்தனை பேரும் கை தட்டுன்னு ரெடி ஒதுக்குவான், விழுந்து விழுந்து பாடுவேன்.
ஆஹா ம்
Ready ready one two two three three three.
ஏய் இந்தாடி இந்தாடி. ஐயோ அத்தி, ஏய் என்ன அத்தடி ஆடுறாங்களே, நான் என்ன செய்வேன்? ஏய் என்னடி இது?
பாட்டு பாடினேன், கேட்கல.
எங்க பாடுனே? எனக்கு ஒண்ணு கூட கேட்கல.
இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருக்குமே கேட்காத பாட்டுன்னா அந்த ஒரு பாட்டு தானங்க இருக்கு.
கேட்காத பாட்டோ?
என்ன நம்ம பொழப்பையும் கெடுத்துருமா?
ம்
நாம மூணு மணி நேரம் ஓட்டிட்டான், அதுக்கு மேலே பேஞ்சா போயிட்டு விடு.
ம் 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 என்ன பாடவா?
ஆமா ஒன்று ஒரு சரியில்லை. அப்ப நீ தான் பாடேன். ம் படாருன்னு படாருன்னு பாடு.
எருக்கஞ்செடி யோர இறுக்கி பிடிச்ச என் மாமா,
நீங்க எப்ப நிப்பாடுறீங்களோ அப்பதானே நான் பாட்டே எடுப்பேன். பாடுங்க.
எருக்கஞ்செடி யோர இறுக்கி பிடிச்ச என் மாமா.
இப்பதான் தவிழ்கார மச்சான் ஆஃப் பண்ண, இப்ப தமிழக்கார கிளம்பிட்டாங்க. கருப்பக்காட்டுக்குள்ள கட்டி பிடிப்பாங்க போமா.
ஏய் வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடுமா, நல்ல பாட்டு, நல்ல பாட்டா பாடுமா.
மனசு மயங்கும்
மதுரை புடுங்கும். வேற பாடு.
உன் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
கிளம்பிட்டான்டா அவன். ஏன்டா கம்முனே இருக்க மாட்டேங்கிற?
டைம் ஆயிடுச்சு.
அதுக்கு தானே என் கூட கச்சேரிக்கு வாங்கினானே கேட்குறீங்களாடா. பாடு போ, பாடு பாடு, மறுபடியும் பாடு.
உன் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
தெரியலையடி.
நீ பார்க்காம விட்ட. பிடிக்க மச்சான், ஆறு பிடிங்க, ஆறு ஆறு பிடிங்க.
ம் என்ன முடிச்சிருச்சா?
நட்ட நடு ராத்திரியில் சந்தித்தத மறப்போமா? உச்சி மலை கோயிலிலே பேசுனத வெறுப்போமா? மருதாணி கையில் வச்சு மானே எந்தன் பேரெழுதி உருகாம உருகுனியே, என்ன நினப்பில் மருகுனியே, கருகமணி கழுத்துலதான் நான் கட்டிவிட்ட பேரழகே. பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் பெத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. அரச மரமும் வேப்ப மரமும் போல் சேர்ந்தே இருந்த மடி. அந்த கால ஞாபகத்தை எந்த நாளும் மறைவினடி. யாழ் குழலை போலே காற்றிலே கரஞ்சமடி, கண்ணிமைக்கும் நேரத்திலே காண நீரை மறைஞ்சடி. உன்னை மறக்க முடியலன்னு உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்பேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகிற காதல் பவனோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ளே இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. ஆலமரத்து விழுத கேளு அழுதத அது சொல்லும், அதுல உள்ள கிளிய கேளு புலம்புன அது சொல்லும். மாலை நேர வானத்தை கேளு மனதில் உள்ளத அது சொல்லும், மடியில் உருண்ட விழிய கேளு மனதில் உள்ளத அது சொல்லும். ஒன்ன நானும் காதலிக்க இந்த ஜென்மம் போதாது, என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். என்ன வந்து சேர்ந்து புட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். வெளி வெளி புடி எருவா வளல புள்ள கையெருவா, வெளி வெளி புடி எருவா வளல புள்ள கையெருவா எல்லாமே நான் சொல்லி அடிச்சருவா சொல்லி அடிச்சருவா சொல்லி அடிச்சருவா சொல்றதடி ஓ மனச எல்லாமே. அடியே அடடா நான் என்னதான் சொல்ல போறேன் தங்கமே, உன் முகந்தான் சொல்லிக்குது ஐயாவே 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 ஐயாவே. தங்க புடி எருவா தாய் மாமன் கையெருவா எல்லாமே, தங்க புடி எருவா தாய் மாமன் கையெருவா எல்லாமே. நான் சொல்லி அடிச்சருவா சொல்லி அடிச்சருவா சொல்லி அடிச்சருவா சொல்றதடி ஓ மனச எல்லாமே. அடியே அடடா நான் என்னதான் சொல்ல போறேன் தங்கமே, உன் முகந்தான் சொல்லிக்குது ஐயாவே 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 ஐயாவே. அடி கத்தரி கொல்லைக்குள்ளே காய் பொறுக்க வந்தவளே, அடி காத்துக்கு விரதத்துக்கு காய் கொடுத்தலாகோதோடி. நட்ட நடு ராத்திரியில் சந்திச்சதை மறப்போமா, கொச்சி மலை கோயிலிலே பேசினதை வெறுப்போமா.
நட்ட நடு ராத்திரியில் சந்திச்சத மறப்போமா, உச்சி மலை கோயிலிலே பேசுனத வெறுப்போமா, மருதாணி கையில் வச்சு மானே எந்தன் பேரெழுதி உருகாம உருகினியே என்ன நினப்பில் மருகினியே, கருகமணி கழுத்துலதான் நான் கட்டிவிட்ட பேரழகே. யார் என்ன சொன்னாலும் உன்னை விட மாட்டேன், தங்க தேரேறி வந்தாலும் விட்டு தர மாட்டேன். பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, வெட்டி விட்டு வந்த உன்னை விட்டு விட நினைப்பேனா. பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, வெட்டி விட்டு வந்த உன்னை விட்டு விட நினைப்பேனா. உலகம் மேலிஞ்சாலும் உன்னுடனே நான் வருவேன், கலகமே வந்தாலும் உன்னை விட மாட்டேன். உசுரோடு உசுராவோ என் உசுரே நீதானே, உசுரோடு உசுராவோ என் உசுரே நீதானே. நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும் முன்னிழலில் மயங்கி ஆடுகிறேன், நீ வரவே. கடந்த கால நினைவுகள் எல்லாம் பழைய ஏட்டிலே கடந்து வரும் புது கவிதை புதிய பாட்டிலே. என் அன்பே ஓடிவா, என்ன சேத்தியவா, என் அன்பே ஓடிவா, என்ன சேத்தியவா. வந்த வராண்டி மதுரை, வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாடி, அடி போனா போராண்டி புதுக்கோட்டை போய் வராண்டி, அடி வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாடி, அடி போனா போராண்டி புதுக்கோட்டை போய் வராண்டி, புதுக்கோட்டை போய் வராண்டி.